Mister ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். மெய்யன்பர்களே, சத்தான ஜூஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். அல்லது இப்போ வந்து apple juice, orange juice, potato juice, அந்த ஜூஸ் இந்த ஜூஸ், இப்போலாம் நிறைய ஜூஸ் எல்லாத்துலேயுமே ஜூஸ் ஆக்கிடுறாங்க இப்போ வந்துடுது. அப்புறம் சூப்பு, அந்த கீரை சூப்பு இந்த கீரை சூப்பு அது இது. அப்போ இந்த திரவமாக என்ன மாதிரி சாப்பிட்றது வந்து சித்தா முறைப்படியான விஷயம், எது சரியானது அப்படிங்கிறது இப்போ கேள்வி. அதுக்கு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு அழகாக விளக்கம் சொல்ல போகிறேன். வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு ஒரு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், பச்சை வெங்காயம், அஞ்சு சின்ன வெங்காயம். இதுல இந்த அஞ்சு சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் சுரக்காய் இருக்கு இல்லையா, சுரக்காயை வந்து சீவிடணும். இந்த தோலை சீவிட்டு பச்சை சுரக்காய் சின்ன வெங்காயத்தோட போட்டணும். அஞ்சு சின்ன வெங்காயம், பச்சை சுரக்காய், கொஞ்சம் கல் உப்பு, அதில் கல் உப்பு தான், கல் உப்பு, ஒரு பத்து மிளகு நல்லா தட்டி பெப்பர் போட்டுடணும். அதை கடைசியாக கூட போட்டுங்க, பரவாயில்ல. இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் அடிக்கலாம், தப்பே கிடையாது. நல்லா போட்டு அடிச்சிடணும். இதில் வந்து நீங்கள் கலந்துக்க, இதில் வந்து கருவேப்பிலை ஒரு அஞ்சு கருவேப்பிலை போட்டுக்கலாம், அதில் தப்பு இல்லை. அடிச்சிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு இதில் வந்து உங்களுக்கு மெயினாக சேர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லை. இதை முடித்தோடனே கல் உப்பு மட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கணும். போட்டு அந்த ஜூஸில் ஜூஸ் ஆக்கிடணும். ஜூஸ் ஆக்கி இதை நீங்கள் சாப்பிடணும். இதை நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா உடல் வந்து இதை வந்து ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டாலே, ஒரு வாரம் நீங்கள் சாப்பிடும்போதே எக்ஸசைஸ் பண்ணாமே உங்களுக்கு உடம்புக்கு அதாவது தேவையில்லாத கொழுப்புகள் போகிறது தெரியும். ரெண்டாவது வந்து யூரின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் வந்து யூரின் சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த இதெல்லாம் அதெல்லாம் சரியாகும். கிட்னி சம்பந்தமான தொல்லைகள் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகும். உப்பு அதாவது சால்ட்டு நிறையா போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க, சுகர் இருக்க மாதிரியே சால்ட்டு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் இந்த சால்ட்டு பிரச்சனைலாம் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடும். அப்போ நீங்கள் வந்து இது ஒரு ஜூஸ், இது ஒரு அற்புதமான ஜூஸ். இதை வந்து மதியம் மதியம் சாப்பிடணும். மதியம் சாப்பிடணும் நாலு மணிக்கு, அதாவது பகலில் நாலு மணி, மதியம் ஒன்று, பதினோரு மணிக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, இந்த ரெண்டு முறை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே தேவையில்லாத கொழுப்புகள் பூரா இறங்க. நீங்கள் எக்ஸசைஸே பண்ண வேண்டாம், ரெண்டு முறை டெய்லி சாப்பிடுங்க இந்த சுரக்காயை வந்து. ஆனால் ஒன் வீக்கோட நிப்பாட்டிடணும். திரும்ப என்ன அந்த ஒன் வீக் அப்புறம் என்ன பண்ணணும்னா இதே தான் சேம் டிட்டோ வெள்ளை பூசணி எடுத்துக்கணும். இந்த சுரக்காயவே தின்னுட்டு கூடாது. ஒரு வாரம் சுரக்காய், ஒரு வாரம் வந்து வெள்ளை பூசணி, சரியா? இதே தான் வெள்ளை பூசணி எடுத்துக்கணும். பத்து மிளகு, நாலு அஞ்சு அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு மிக்ஸ். ஒரு ஒரு டம்ளருக்கு தான், ஒரு டம்ளருக்கு அஞ்சு சின்ன வெங்காயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இதில் இது இது வந்து பச்சையாக தான் சொல்கிறேன், எல்லாமே பச்சை தான். இது அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இது ஒரு வகை, இப்படி சாப்பிடலாம். இல்லைங்க நான் கொஞ்சம் ஹார்டாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதுவே அப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படின்னா இது பச்சையாக தான் சாப்பிடணும். இது இது ஒரு வாரம், அது ஒரு வாரம், இந்த பதினஞ்சு நாள் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவ்வளவு பிஸ்கா இருக்கும் உடம்பு. ஆட்டோமேட்டிக்காக உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அது மட்டும் இல்லை, கிட்னி பலப்படும், கிட்னி வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். இதெல்லாம் அது அதோடைய மருத்துவ பலன்கள் கா இதுதான். இப்போ இது ஒரு வகை, இது பச்சையாக சாப்பிட்றது. இப்போ நீங்கள் ஹாட் ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கணும், சூடாக இருந்தால் நல்லா இருக்குங்க, எனக்கு இது மாதிரிலாம் இந்த மாதிரி குடித்தா எனக்கு எனக்கு டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹார்டாக ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்னா இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இஞ்சியை தோல் சீவிடணும். சுத்தமான தேன் வேணும், கொஞ்சம் காஸ்ட்லி ஆகும், சுத்தமான தேன் வேணும் இதுக்கு கம்பல்சரியாக. இந்த இது மூலமாகவும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு சுத்தமான பொருட்கள் வேணும்னா என்னை நீங்கள் அணுகலாம். சுத்தமான பொருள் வேணும்னா உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கி. ஆனால் இந்த விஷயம் பூராமே சுத்தமான தேன் கிடைக்கணும், சுத்தமான நல்லெண்ணெய் இருக்கணும். நீங்கள் கடையில் போய் ஏதோ ஒரு நல்லெண்ணெய் வாங்கி சாப்பிட்டு சரி என்ன வைத்தியர் சொன்னாரே, பாரம்பரிய வைத்தியர் சொன்னாரே, இப்படி ஓரம் போயிட்டு இருக்கமே, சோரம் போயிட்டோமே நினைக்கக்கூடாது. ஏதாவது செக்கில் ஆட்டினா உண்மையான செக்கா செக்கெண்ணு இப்போ வந்து இது பற்றி வித்துட்டு இருக்காங்க. நான் உண்மையா இல்லை, நீங்களே ஆட்டி ஆட்டிக்கிங்க போய். இப்போ எள்ளு வந்து ஒரு பத்து பிடி வாங்கிட்டு போனீங்கன்னா அதான் ஆட்டி கொடுக்குறாங்களே, உடனே ஆட்டிக்கிங்க, ஆட்டி எடுத்துட்டு வாங்க வீட்டுக்கு, அவ்வளோதான். உங்க கண் முன்னாலே அந்த வேலையை செய்யுங்க. இப்படி பண்ணலாம். இல்லை உங்களுக்கு முடியலைங்க இதெல்லாம் இல்லைன்னு சொன்னா என் நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு உங்க வீடு தேடி சரக்கு வரும். இதுதான் வேலையே எங்களுக்கு. சுத்தமானது, நியாயமானது, நியாயம் எல்லாமே நியாயமானது, ஒண்ணும் கிடையாது. அதாவது சுத்தமான எண்ணெய்னா கொஞ்சம் கா நானே நாங்களே அரைச்சி பார்த்தோம், எங்க வீட்டுக்கே அரைச்சி பார்க்கும்போது செலவாகத்தான் செய்யுது. ஆனா நேரம் நல்லதா கிடைக்குது. நம்ம ஒரு ஐம்பது மில்லி கம்மியா சாப்பிட்டுக்கலாம், நல்ல சுத்தமானதை சாப்பிட்றோம், அவ்வளவுதான். அங்க போய் ஒரு லிட்டருக்கு முந்நூறு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டு இங்க வந்து செலவே பேக்கேஜோட பேக்கேஜ் இல்லாம நானூத்தம்பது ரூபா வந்துருது ஒரு லிட்டருக்கு. நாங்க அரைச்சு பார்த்தோம், நானூத்தம்பது ரூபா கணக்கு வருது. அப்ப இன்னொரு ஐம்பது ரூபா போட்டா ஐநூறு ரூபா, அந்த பேக்கேஜோட வர்றதோட ஐநூறு ரூபா தான் ஆகும். ஆனா ஐநூறு ரூபாய்க்கு உண்மையான ஒரிஜினல் நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெய், நல்லெண்ணெய் அவ்வளவு அற்புதங்க. ஒண்ணும் இல்லை, கருப்பு எள்ளு இருக்கு பாத்தீங்களா, அதான் இப்ப பேச வந்தேன், இப்ப பேசுறேன். இதெல்லாம் விஷயம், நான் விஷயத்துக்கு வரேன். இப்ப வந்து அந்த இஞ்சி ஒரே ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு இன்ச், அதை வந்து நீங்க தோல் சீவரணும். எப்போதுமே இஞ்சியை தோல் சீவிடணும். ஒரு இன்ச் அளவுக்கு, அதாவது இருநூறு எம்எல் தண்ணிக்கு தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு இஞ்சி. அப்புறம் இது இருக்கு நம்ம இஞ்சி, இஞ்சி எடுத்துக்கிட்டு மிளகு, சுக்கு, இஞ்சி வேணும். அப்போ இஞ்சி தானே சுக்குன்னு சொல்லக்கூடாது, என்கிட்ட சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யணும். இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு, ஒரு இன்ச் அளவுக்கு சுக்கு, இது ரெண்டு நல்லா எல்லாமே ஒன்றா நச்சணும், எல்லாமே நச்சணும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம், கரெக்டாக ஐம்பது கிராம் கொத்தமல்லி, நாட்டு மல்லின்னு சொல்றது விதை, கொத்தமல்லி விதையிலே நாட்டு மல்லி விதை இருக்கு. அந்த நாட்டு மல்லி விதை கொஞ்சம், அதாவது ஒரு ஐம்பது கிராம் அதையும் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா இடிக்கணும். இந்த கொத்தமல்லியை வறுத்தெல்லாம் இடிக்கக்கூடாது, பச்சையாகவே இடிக்கணும். நல்லா இடிச்சு எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் இடிக்கணும். இடிச்சுக்கிட்டு அதில் வந்து திப்பிலின்னு இருக்குது, அரிசி திப்பிலின்னு ஒரு திப்பிலி இருக்குது, கடைச்சரக்கு அது அரிசி திப்பிலியை அதில் கலக்கணும். கலந்து நல்லா இடிக்கணும். நல்லா இடித்து வச்சுக்கிட்டு இதில் பனங்கள் கண்டு சேர்க்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சாதாரணமாக இதை சேர்த்து நல்லா, வேற ஒன்றும் கிடையாது, ஒரு முந்நூறு எம்எல்ல இதெல்லாம் போட்டு முந்நூறு எம்எல்ல இரநூறு எம்எல்லாக காய்ச்சணும். காய்ச்சி அதை வந்து வெறும் வயிற்றுல காலைல குடிச்சு பாருங்க நீங்கள். இதே மாதிரி சாயங்காலம் ஒருக்கா குடிங்க. இப்படி குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, இழப்பு நோய், ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்டு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது இது எதுக்கு சொல்றேன்னா, உடல் இளைக்க தேவையில்லாத கொழுப்பை பூரா குறைச்சிடும். இது சைடில் இதையும் செய்யுதுங்கிறேன். இப்ப நம்ம சொல்ற ஒரு வைத்தியம் ஒண்ணுக்கு மட்டும் இது வேலை செய்யல. இப்ப நான் முன்ன கொழுப்பு குறையிறதுக்கு மட்டும் நான் கொடுக்கல. முதல்ல இந்த ஜூஸ் சொன்னல, இந்த ஜூஸே என்ன செய்யும்னா உங்களுடைய கிட்னியை பலப்படுத்தும்னு சொல்லியிருக்கேன். அப்ப பாருங்க, நம்ம மருத்துவம் வந்து உடலை சரி செய்து, அதாவது உடம்புல இருக்க இதை மட்டும் கிளியர் பண்றது கிடையாது, உடம்பை வந்து சிறப்படுத்துற வேலையும் பார்க்கும் சேர்ந்து. அந்த மாதிரி ஒரு பாடி கார்டை உள்ள அனுப்புற மாதிரி நம்ம இந்த இப்ப சொல்லி சொன்ன பாத்தீங்களா, இந்த விஷயத்த பூராமே காலை இஞ்சி கடும்பசுக்கு மாலை கடுக்காயை வந்து எல்லா பேஷண்ட்டுகளும் செய்யலாம். எல்லா பேஷண்ட்டுகளும் பேஸா செய்யணும். செஞ்சீங்கன்னா சுகர் குறையும், பிபி குறையும், அது மட்டும் இல்ல ரத்த ஓட்டம் சீராகும், மொத்த ஓட்டமுமே சரியாகும். மொத்த ஓட்டமும் சரியானதான் நீங்க முத்த ஓட்டத்துக்கு தயாராவீர்கள் என்பதுதான் இது வந்து வரலாறு. ஆக இந்த பாரம்பரிய வைத்தியம் வந்து உங்களை வந்து படு அழகாக மாற்றும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகவே அன்பர்களே, நான் சொன்னபடி எதுக்கும் பயப்பட வேண்டாம். இந்த நீங்க தாராளமா இந்த காலை இஞ்சி கடும்புக்கு மாலை கடுக்காய கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, சிறப்படைவீர்கள். அற்புதம், ஆனந்தம்.